1 ரூபாய் வட்டி சொல்லி ஒரு வாரத்திற்கான வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்கன்னா எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய், வட்டி வந்து 1 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்திற்கான வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஒரு வாரங்கிறது 7 நாள். ஸோ நம்ம 7 நாளைக்கு கணக்கிட போகிறோம். முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. 1,00,000 டிவைடிங் சிம்பிள் 100, கடன் தொகை போட்டு டிவைடிங் சிம்பிள் 100. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எத்தனை ரூபாய்? 1 ரூபாய் இல்லையா? அப்போ இன்ட்டு 1. அடுத்ததாக இன்ட்டு போட்டு 1, ஏன்னா முதல்ல ஒரு மாதத்துக்கு கணக்கிட போகிறோம், அதனால் இன்ட்டு போட்டு 1 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? 1000 ரூபாய் வருது இல்லையா? இதுலேருந்து ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க டிவைடிங் சிம்பிள் போட்டு 30 போடணும். அதனால் 1000 டிவைடிங் சிம்பிள் 30 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? 33 ரூபா 33 பைசா. இதுதான் வந்து ஒரு நாளைக்கான வட்டி. இதிலேருந்து நம்ம ஒரு வாரத்துக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்ட்டு 7 போடணும். ஏன்னா 7 நாள் அப்படிங்கிறது தான் ஒரு வாரம் இல்லையா? அப்போ ஒரு நாள் வட்டி 33 ரூபா 33 பைசா இன்ட்டு 7 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? 233 ரூபா 33 பைசா வருது. இதுதான் வந்து ஒரு வாரத்துக்கான வட்டி தொகை.